அருவிகளில் சீரான நீர்வரத்து காணப்படுவதால் குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்துள்ள குற்றால அருவியான மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி, Puliyaruvi உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் சீராக விழுந்து வருகிறது. இதனால் குற்றாலம் அருவிகளில் குளிப்பதற்காக விடுமுறை நாட்கள் போன்று வேலை நாட்களிலும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதி வருகிறது. இன்று காலையில் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மலைப்பகுதிகளில் வாசஸ்தலங்களில் கிடைக்கக்கூடிய அரிய வகை பழங்கள் விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ளன. அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்து புதுவரவாக அபி எனும் மருத்துவ குணம் கொண்ட பழம் இந்த ஆண்டு விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பலாப்பழ சீசனும் முழுமையாக தொடங்கியுள்ளதால் பலாப்பழங்கள் குற்றாலம் செல்லும் சாலையில் ஆங்காங்கே வியாபாரிகளால் சாலை ஓரங்களில் குவித்து வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை குற்றாலம் வரும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.